அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அறபு இலக்கியத்தினுடைய அறிமுகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அறபு இலக்கியத்தை பொறுத்த மட்டில் அறபு இலக்கியம் என்றால் என்ன என்று நாங்கள் முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அறபு இலக்கியம் என்றால் என்னன்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? அறபு இலக்கியம்னு சொன்னால் மனித உணர்வுகள், காலச்சூழல் இவைகளை விளங்கப்படுத்துவதுதான் இலக்கியம் எனப்படுகிறது. அதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு சமூகம் வாழ்கிறது என்றால் அவர்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய உணர்வுகளையும் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவர்களுடைய காலச்சூழ்நிலை எவ்வாறு அமைந்தது என்பதைத்தான் இந்த இலக்கியம் வெளிப்படுத்துகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் காலத்தின் கண்ணாடி என்று கூட அதனை சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இந்த இலக்கியம் என்பது மனிதனுடையதும் அந்த மனிதன் வாழ்கின்ற அந்த சமூகத்தினுடைய பேச்சுக்கள், பாடல்கள், கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள், உரையாடல்கள், பழமொழிகள் என சுருக்கமாக குறிப்பிடலாம். ஏனென்று சொன்னால் அந்த சமூகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் அவர்கள் எவ்வாறு பேசுகிறார்கள், அவ்வார்கள் எவ்வாறு பாடுகிறார்கள், அவர்களுடைய கவிதைகள் எப்படி இருந்தது, அவர்களுடைய சிறுகதைகள் எப்படி இருந்தது, அவர்களுடைய நாவல்கள் எப்படி இருந்தது, அவர்களுக்கு மத்தியிலே இருந்த உரையாடல்கள் எவ்வாறு இருந்தது, அவர்கள் என்னென்ன பழமொழிகளை பிரயோகித்தார்கள் என்று நாங்கள் அதனை பற்றி அறிவது, அதனை பற்றி நாங்கள் பேசுவதுதான் இந்த இலக்கியம். என்னென்னு சொன்னால் இந்த இலக்கியத்திலே நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு உதாரணத்தை ஒன்று கூறுறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் தமிழ் இலக்கியம்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அவங்க எப்படி பேசினாங்க, என்ன பழமொழியை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் படிக்கணும்னு சொன்னால் அதுக்குத்தான் நாங்கள் தமிழ் இலக்கியம்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா அவங்க அப்படி பேசினதால், அவங்க அப்படி பாவிச்சதால தான் இன்றைக்கு எங்களுக்கு அது வந்து கிடைச்சிருக்குது. அப்படி இல்லாட்டி நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புதிதாக கொண்டு வருவதில்லையே, புதிதாக வரக்கூடிய விடயங்களும் இருக்கிறது தான். ஆனால் இந்த இலக்கியம் இந்த விடயங்களை பொறுத்த மட்டிலே இது இவ்வாறு தான். அவர்களுடைய பழைய சமுதாயங்கள், முன்னர் வாழ்ந்த சமுதாயங்கள் எவ்வாறு பேசினார்களோ, எவ்வாறு கதைத்தார்களோ, எவ்வாறு பாடல்கள் படித்தாரோ, அவர்கள் மத்தியிலே எவ்வாறு அந்த கதைத்திறன்கள் இருந்ததோ, இதனை பற்றி நாங்கள் அதனை படித்து நாங்கள் அதனை செயல்படுத்துவதுதான் இந்த இலக்கியம் என்பது.
அரபு மொழியை பேசும் அரபு சமூகத்துக்குரியதான் இந்த அரபு இலக்கியம். இப்போ நாங்கள் தமிழ் மொழியை பேசுகின்றோம், எங்களுக்குரியது தமிழ் இலக்கியம். அரபியர்கள் அரபு மொழியை பேசினார்கள், தற்போது பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அரபிய சமூகங்கள் சிலர் வருவார்கள், அவர்களுக்குரியதுதான் இந்த அரபு, அவர்களுக்குரியதான் இந்த இலக்கியம். அரபு இலக்கிய வரலாறை பொறுத்த மட்டிற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுவராக இந்த சமூகத்துக்கு அனுப்புவதற்கு முன்னரே அரபு இருந்திருக்கிறது. அது பழங்காலம் தொட்டு இந்த அரபு இருந்து வந்திருக்கிறது. எனவே இந்த அரபு இலக்கியத்தின் வரலாறு என்பது மிகவுமே பழமை வாய்ந்தது. அரபிய அரபு இலக்கியத்தின் ஆரம்ப கால வரலாற்றை சரியாக கணித்து கூற முடியாத போதிலும் இஸ்லாத்தின் வருகைக்கு முற்பட்ட காலம் முதலே அரபிலக்கிய பதிவுகள் இருந்தமைக்கு சான்றுகள் இருக்கின்றது. இஸ்லாத்தின் வருகைக்கு முற்பட்ட அரபியர்கள் இலக்கியத்திற்கு முக்கியத்துவம் வழங்குபவர்களாக காணப்பட்டார்கள். ஒரு கோத்திரத்தில் கவிஞர்கள் தோன்றுவதை பெருமையாக கருதி விழா எடுப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அன்று கவிஞர்களுடன் கவிதைகளும் கௌரவிக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன. அக்கால இலக்கியம் பெரும்பாலும் மனன சக்தியிலேயே தங்கியிருந்தது. அவர்களது வாழ்வில் பின்வரும் விடயங்கள் கருப்பொருள்களாக காணப்பட்டது. எனவே மாணவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாருவதற்கு வருவதற்கு முன்னரே அரபு இலக்கியத்தினுடைய வரலாறு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அரபிய கோத்திரங்கள், அதாவது ஒரு தனி நபர், அவர் ஒரு பல நபர்களுடன் சேர்ந்த ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் பல குடும்பங்களுடன் சேர்ந்து ஒரு கோத்திரம், ஒரு கோத்திரம் பல சேர்ந்து ஒரு சமூகம். எனவே இந்த கோத்திரங்களுக்கு மத்தியிலே இவர்கள் உயர்வாக இலக்கியம் பேணக்கூடியவர்கள், இவர்களுடைய கவிதை இவ்வாறு இருக்கும் என்று அவர்கள் பெருமை அடித்து கொள்ளக்கூடிய வகையிலே இந்த அரபு இலக்கியம் என்பது இருந்திருக்கிறது. அவர்களுக்கு மத்தியிலே பல கவிதைகளை பாடி அதற்கு அவர்கள் பரிசில்கள் வழங்கி இவ்வாறெல்லாம் அவர்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த அல் குர்ஆன் கூட இந்த அரபு மொழியிலேயே அதி உச்ச இலக்கியத்தோடு அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு அருள் இருக்கிறான். ஏனென்றால் அந்த அரபியர்களுக்கு மத்தியிலே அந்த அரபு இலக்கியம் என்பது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே மாணவர்களே, இந்த அறபு இலக்கியத்தை பயன்படுத்தி அந்த காலகட்ட மக்கள் மத்தியிலே முக்கியமான ஒரு சில விடயங்கள் கருப்பொருள்களாக காணப்படுகிறது. அதான் என்ன? போர், குலப்பெருமை, பெண்கள். இந்த மூன்று விஷயமே அவர்களிடத்திலே மிகவும் பெரிதாக இருந்த போர், அதாவது ஒரு கோத்திரம் இன்னொரு கோத்திரத்தை பழி வாங்குவது, நாங்கள் தான் வீரர்கள், நாங்கள் ஒரு காலமும் கோழையாக மாட்டோம், இவ்வாறு என்று போர் நடக்க வேண்டும் அப்படி என்று ஒரு அந்த போர் எண்ணம். அடுத்தது குலப்பெருமை, எங்களுடைய குலம்தான் உயர்ந்தது, நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று அந்த குலப்பெருமை. அடுத்தது பெண்கள், அவர்கள் பெண்களை வைத்து இந்த நடனம் ஆடுவது அப்படி போன்ற சில செயற்பாடுகளையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல போனால் பெரிய பணக்காரர்களுடைய வீட்டிலே பெண்கள் அடிமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சில பாட்டுக்கள் படிக்கின்ற போது அதற்கு நடனமாடுவதற்கு பெண்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்றது. எனவே இந்த அரபு கவிதைகளை பொறுத்த மட்டில் அதில் மிகவும் பிரபல்யமான ஒரு சில கவிதைகள் இருக்கின்றது. இது உங்களுக்கு பரீட்சைக்கு நிச்சயமாக வரலாம். அது என்ன? உக்கால், துல் மஜாஸ், மிஜன்னா போன்ற இந்த கவிதைகள் மிகவுமே சிறப்பு வாய்ந்ததாக காணப்பட்டிருக்கிறது. ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உக்கால், துல் மஜாஸ், மிஜன்னா இந்த மூன்றுமே கவிதைகள் மிகவும் பிரபல்யமானதாக காணப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தரமான சிறந்த கவிதைகள் என தேர்ந்தெடுக்கப்பட்டவை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு காபாவில் தொங்கவிடப்பட்டன. அவ்வாறு தொங்கவிடப்பட்ட கவிதைகள் முஅல்லகாத், தொங்கவிடப்பட்ட கவிதைகள் என அழைக்கப்பட்டன. எனவே அவ்வாறு அவர்கள் அதிகமான கவிதைகளை பாடுவார்கள். அந்த கவிதைகளிலே மிகவும் சிறந்ததாக, மிகவும் உச்சகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சில கவிதைகளை எடுத்து அவர்கள் அதில் பொன்னெழுத்துக்களால் பொறித்து காபாவிலே அவர்கள் அந்த காலத்தில் தொங்க விட்டிருக்கிறார்கள். அப்போ பார்த்து கொள்ளுங்கள், எவ்வளவுக்கு முக்கியமானதாக அவர்களுக்கு மத்தியிலே இந்த கவிதைகள் இருந்திருக்கிறது என்பதை எம்மலால் சிந்தித்து பார்க்க முடிகின்றது. அது மாத்திரமில்லாமல் வீட்டு கூரைகளிலும் மன்னர்களது மாளிகைகளிலும் கவிதை தொங்கவிடும் மரபும் காணப்பட்டது. வீட்டு கூரைகளில், மன்னர்மார்களுடைய மாளிகைகளிலும் கூட அவர்கள் இந்த சிறந்த தலை சிறந்த கவிதைகளை அவர்கள் தொங்கவிட்டிருக்கிறார்கள். அவ்வளவுக்கு அவர்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ள முடியும். கவிதைகள் காபாவில் தொங்கவிடப்பட்ட இந்த கவிதைகள் தான் முஅல்லகாத் என்ற கருத்தை கருத்தை தருகின்றது. எனவே நிறைய இடங்களில் இந்த கவிதைகள் தொங்கவிடப்பட்டிருக்கிறது, அந்த வீட்டு கூரைகளில், மன்னர்களுடைய மாளிகைகளில். இருந்தாலும் காபாவிலே தொங்கவிடப்பட்ட இந்த கவிதைகளுக்கு மாத்திரம்தான் முஅல்லகாத் என்ற பெயர் குறிப்பிடப்படுகின்றது. இதனை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். முஅல்லகாத் கவிதைகள் உள்ளத்திற்கு கவர்ச்சியாக அமைந்த அதே நேரம் சில போது அவற்றில் காணப்படும் கருத்துக்கள் விரசம் நிறைந்தவையாகவும் காணப்பட்டது. முஅல்லகாத்தில் பின்வருவோரது கவிதைகள் இடம்பெற்றிருந்தன. எனவே மாணவர்களே, இந்த முஅல்லகாத் கவிதைகள் உள்ளத்தை கவர்ந்ததாக இருந்தாலும் ஒரு சில கவிதைகளை நாங்கள் தமிழ் கவிதைகளை வாசிக்கின்ற போது மிகவும் அழகாக இருக்கும். அதனுடைய ஆரம்ப முறை மாதிரி இருக்கும், அதனுடைய அது நடுப்பகுதி ஒரே மாதிரி இருக்கும், முடிவு ஒரே மாதிரி இருக்கும். அல் குர்ஆனில் ஒரு சில சூறாக்கள் இருக்கின்ற, அரபு மொழியை கூறப்போனால் அல் குர்ஆனில் ஒரு சில சூறாக்கள் இருக்கின்றது, மிகவும் அழகாக இருக்கும். மனதுக்கு அமைதியான ஒரு இடத்திலிருந்து அதனை படிக்கின்ற போது மகு மனதுக்கு மிகவும் ஒரு இதமானதாக இருக்கும் அது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே அந்த கவிதைகள் மனங்கவர்ச்சியாக இருந்தாலும் ஒரு சில கவிதைகளில் நல்ல வீரத்தன்மை இருக்கும், ஒரு சில கவிதைகள் மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கும், இவ்வாறு இருக்கும். எனவே இந்த கவிதைகளை பாடியவர்களில் பின்வரக்கூடிய சில நபர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்த மட்டில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆறு நபர்கள். குறிப்பாக இந்த ஆறு நபர்கள் மிகவும் பிரபல்யமானவர்கள். இந்த ஆறு பேரிலும் ஒருவர் இருக்கிறார், அவர் மிகவுமே பிரபல்யமானவர். இந்த ஆறு பேரையும் யார் என்று பார்த்தோம் என்றால் Labid ibn Rabia, Zuhair ibn Abi Sulma, Imrul Qais, Tarfat ibn Abd, Tarfat இப்னுல் Abd, Amr ibn Amr இப்னுல் Kulthum, Antarah ibn Shaddad. Labid ibn Rabia, Zuhair ibn Abi Sulma, Imrul Qais, Tarfat இப்னுல் Abd, Amr ibn Kulthum, Antarah bin Shaddad. இந்த ஆறு நபர்களுமே மிகவும் பிரபல்யமானவர்களாக இருந்தார்கள் கவிதை பாடுவதில். இதிலேயும் முக்கியமான ஒருத்தர் இருக்கிறார், மிகவும் பிரபல்யமானவர், உங்களுக்கு பரீட்சைக்கு கேள்வியாக வரக்கூடிய ஒன்று இம்ரோல் கைஸ். இம்ரோல் கைஸ் தான் கவிதை பாடுவதில் மிகவும் தலை சிறந்த ஒருவராக இருக்கிறார். இப்போ நாங்கள் தமிழில் கூறுவது போன்று இந்த திருவள்ளுவர் இவரெல்லாம் இருக்கிறார்கள் தானே, இவர்களை போன்று பிரபல்யமான ஒருத்தர் தான் இந்த இம்ரோல் கைஸ் என்பவர்.
காபாவில் தொங்கவிடப்பட்ட கவிதைகள் உமையா ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டன. எனவே இந்த காபாவிலே அந்த தலை சிறந்த கவிதைகளைத்தான் அவர்கள் தொங்கவிட்டார்கள். இது உமையா காலத்திலே, உமையாக்களுடைய ஆட்சி காலத்திலே இவைகள் நூலாக தொகுக்கப்பட்டது. ஏன்னா அந்த காலத்திலே பெரும்பான்மையான விடயங்களை அவர்கள் மனன சக்தியில் தான் வைத்திருப்பார். ஏனென்றால் இப்போது நாங்கள் பாவிக்கக்கூடிய பேப்பர், அதாவது தாள்கள் அந்த நேரத்திலே இல்லை. எழுதக்கூடிய கவி கருவிகள், பேனா, பென்சில், அடுத்தது டைப் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் வசதி, பிரிண்ட் எடுக்கக்கூடிய வசதியெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. எனவே தான் அவர்கள் அதிகமான விடயங்களை மனனம் வைத்தார்கள். கற்களில், முட்களில், பல ஓலைகளில் அவர்கள் எழுதி வைத்தார்கள். எனவே இப்படியான மனனம் ஆக்களுடைய மனதிலே மனனமிட்டிருந்த ஒரு சில விடயங்களை அவர்கள் இந்த உமையா காலத்திலே நூலாக தொகுத்தார்கள். இது உங்களுக்கு ஒரு கேள்வியாக வரலாம். உமையா காலத்திலே இந்த அதாவது அங் அந்த காலத்தில் அந்த காலத்து அரபியர்களுடைய கவிதைகள் யாருடைய ஆட்சி காலத்தில் நூலாக தொகுக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி வரலாம். இது ஆரம்பத்தில் தொகுக்கப்பட்டது யாருடைய? உமையாக்களுடைய ஆட்சி காலத்திலே. எனவே அவர்களே, மாணவர்களே, நாங்கள் அறபு இலக்கியத்தினுடைய அறிமுகத்தை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த பாடத்திலே ஜாஹிலியா கால அரபு இலக்கியத்தின் உள்ளடக்கங்கள், அதாவது ஜாஹிலியா கால அரபு இலக்கியங்கள் என்னென்ன விடயங்களை உள்ளடக்கி இருந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் எமது அனைத்து வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பரீட்சைகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஏசிட்டியை பெற்று நாங்கள் சிறந்த பெறுபேறுகளை அடைந்து நாங்கள் எமது பரீட்சைகளில் நாங்கள் வெற்றியடைய இல்லாமல்ல இறைவன் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.